PuthuvaravuTV பார்வையாளர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கும் மூத்த தலைவர் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இப்போ சமீப நாட்களாக மோதல் வந்து அதிக அளவில் இருக்குது. அவங்களுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு மோதல் ஏன் தொடங்கிச்சு, யார் உருவாக்குனது, எதனால் இந்த கசப்புத்தன்மை? செங்கோட்டையன் எடப்பாடி மீது இருக்கக்கூடிய கோபத்தில் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து தடுமாறக்கூடிய சூழலை எடப்பாடி பழனிசாமி சந்திக்கக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்று சட்டப்பேரவை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக செங்கோட்டையன் அவர்கள் சட்டப்பேரவை கூட்டத்திற்கு வந்தார். அதே அந்த கூட்டம் நடக்குவதற்கு முன்பாகவே அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் கூட்டம் வந்து சட்டப்பேரவை வளாகத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய அலுவலகத்திலேயே இந்த கூட்டம் வந்து நடைபெற்றது. ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி போட்டாங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் செங்கோட்டையன் அவர்கள் பங்கேற்கவில்லை. ஆனால் சட்டப்பேரவை கூட்டத்தில் பங்கேற்க வந்த செங்கோட்டையன் இபிஎஸ்னுடைய தலைமையில் நடக்கக்கூடிய எம்எல்ஏக்களுடைய கூட்டத்தில் ஏன் செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை, ஏன் இவர்களுக்குள்ள ஒரு பெரிய சண்டை தொடர்கிறது அப்படின்னு பார்த்தா, AthikkadavuAvinasiThittamத்தில் தொடர்ந்து, ஏன்னா அதில் வந்து எம்ஜிஆர் அவருடைய புகைப்படமோ ஜெயலலிதா அவருடைய புகைப்படமோ இல்லைன்னு அவருடைய குரலை உயர்த்திய செங்கோட்டையன் செய்தியாளர் செய்தியாளர்கள் மத்தியில் அப்படியெல்லாம் எங்களுக்குள்ள எந்த கசப்பும் இல்லைங்க, அது வந்து எதிர்பாராமல் நடந்தது. நான் புரட்சித் தலைவர் ஜெயலலிதாவும் புரட்சித் தலைவர் அம்மா மீது இருக்கக்கூடிய விசுவாசத்தில் அவருடைய புகைப்படம் இல்லைன்னு சொன்னேன், அவ்வளோதான், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்னு செய்தியாளர் மத்தியில் சமரசமாக நாசுக்காக எந்த பிரச்சனையும் எங்களுக்குள்ள எடப்பாடிக்கும் எங்களுக்கு எது கட்சி ரீதியாக கழக ரீதியாக எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்ன செங்கோட்டையன் அதன் பிறகு ஈரோட்டில் அவருடைய தொகுதியிலேயே அந்தியூரில் வந்து பல்வேறு பிரச்சனைகள் கட்சி உள்கட்சி பூசலை இருக்குது, கட்சிக்குள்ளே இருக்கக்கூடியவர்களே துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு சலசலப்பு அங்கே இருந்தது. ஒரு ஆலோசனை கூட்டம், ஒரு செயல்வீரர்கள் கூட்டம் நடந்தது. அங்கே ஒரு நிர்வாகி செங்கோட்டையனை வந்து எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழலும் நம்ம பார்த்துருக்கோம். அது வந்து எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுடைய ஆலோசனை கேட்காமல அவருடைய இடத்துல நிர்வாகிகளை போட்டது தான் அங்கே ஒரு பெரிய சிக்கல் அப்படின்னு. அப்பவும் செங்கோட்டையன் அவர்கள் கடந்து சென்றார். எங்களுக்கும் எடப்பாடிக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லைங்க, கட்சி நாங்கள் கட்டுக்கோப்பாக தான் இருக்கணும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி, அதான் செய்தியாளர்கள் மத்தியில் சொல்கிறது, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியோ எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்னு சைலண்டாக நகர்ந்து கொண்டிருந்த செங்கோட்டையன் தொடர்ந்து அடுத்தடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கசப்புத்தன்மை வறுமையில் செங்கோட்டையனுக்கு இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் இப்போ பூதாகரமாக வெடிக்க தொடங்கி இருக்கிறது. பரபரப்பு நிறைந்த ஒரு சூழலாக இருக்கிறது. எஸ்பி வேலுமணியினுடைய குடும்ப இல்ல திருமண நிகழ்ச்சியில கூட நேருக்கு நேர் சந்திக்காத எடப்பாடி பழனிசாமி வந்து நேரில் கூட நின்று நேருக்கு நேராக முகத்தை பார்த்து பார்ப்பாங்க, பேசுவாங்க இல்லையா, அதை கூட பண்ணாமல் செங்கோட்டையனையே தவிர்க்கிறார். இன்று தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கூட்டத்தில் கட்சி உள்ளே வந்தார் எம்எல்ஏ, அதாவது அதிமுகனுடைய எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய அந்த வரிசையில் செங்கோட்டையன் உள்ளே போனார். அந்த இடத்துல வந்து இபிஎஸ் அவர்கள் உள்ளே வருகிற போது அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாம் எழுந்து நின்று எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மரியாதை செலுத்துகிற வகையில் எம்எல்ஏக்கள்லாம் எழுந்து வணக்கம் வைக்கிற ஒரு வரவேற்கிற ஒரு விதமாக பண்ணுவாங்க. அப்போ கூட செங்கோட்டையன் அவர்கள் அதற்கு எந்த ரியாக்ஷனும் இல்லை, அதை கடந்து செல்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் அதிமுகவில் ஒருவேளை தலைமை மாற்றுவதற்குண்டான அச்சாரமாக இந்த சலசலப்பு இருக்கிறதா? அதிமுகவில் இது வந்து நம்ம ஏற்கனவே கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை நம்ம தவற விட்டுட்டோம், இந்த முறை அந்த வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் செங்கோட்டையன் அடுத்த ஒரு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துகிற வகையில் இந்த சூழல் அமைத்துக் கொள்கிறாரா? இங்கே வந்து இதற்கு பின்னாடி சசிகலாவோ டிடிவி தினகரன் அவர்களோ ஓ பன்னீர்செல்வம் அவர்களோ குறிப்பாக எஸ்பி வேலுமணி அவர்களோ கூட செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பார்க்க முடிகிறது. அதிமுகனுடைய தலைமை கட்சிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை வந்து தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு. தொண்டர்கள் ஒற்றுமை இல்லாமல் ஒரு தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து கட்சியில் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருந்தால் கட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு தொடர்ந்து வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதிமுகவை ஒன்றிணைக்காமல் எடப்பாடி பழனிசாமி மட்டும் தலைமையில் இருந்தால் நிச்சயமாக அதிமுக எந்த தேர்தலிலும் வெல்ல முடியாதுன்னு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்து அவர் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்துக் கொண்டே இருப்பார். அந்த வகையில் இப்போது அதற்கு எதிர்மாறாக ஓ பன்னீர்செல்வம் போன்றே செங்கோட்டையனும் அடுத்த போர்க்கொடி தூக்கியிருக்கிறாரா? அதிமுகவில் மீண்டும் பிரச்சனைகள் வெடிக்க ஆரம்பித்திருக்கிறதா? செங்கோட்டையன் வந்து இப்படிப்பட்ட நபர் இல்லை, ஒரு மூத்த தலைவர், எதையும் அமைதியாக கடந்து செல்லக்கூடிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூட நினைக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார் அப்படின்னு செய்தியாளர்கள் மத்தியில் இது ஒரு விவாத பொருளாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. இவர்களுக்குள்ள எடப்பாடி பழனிசாமியும் செங்கோட்டையனுக்குள்ளவே யார் தலைமை, அதிமுகவிற்கு அடுத்த தலைமை செங்கோட்டையனாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் அதிக அளவில் எழுந்திருக்கிறது. இதற்கு எடப்பாடி பழனிசாமி சார்பில் எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லை. ஏன்னா சட்ட சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் செய்தியாளர் வெளிநடப்பு செய்த அதிமுகவுடைய பிரமுகர்கள் எல்லாருமே எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமி உட்பட வெளியே வந்து செய்தியாளர் மத்தியில் சந்திக்கிறாங்க. அந்த இடத்துல கூட செங்கோட்டையன் இல்லை. அப்போ கூட்டத்தொடர் முடிந்த உடனே அவர் பாட்டு வெளியில் வந்து கிளம்பிட்டாரு அப்படிங்கிறதா நம்மளால் பார்க்க முடிகிறது. நேர்லேயே சந்திக்கலை. கூட்டத்தொடர் ஆரம்பிக்கும் போதும் எம்எல்ஏக்கள் கொடுக்கக்கூடிய அந்த எடப்பாடி பழனிசாமி உள்ளே வருகின்ற பொழுது எழுந்து நின்று வரவேற்க வரவேற்பு கொடுக்கக்கூடிய அந்த சூழலில் கூட செங்கோட்டையன் கண்டுக்கல. வெளியே போகும்போது செய்தியாளர் சந்திக்க வெளிநடப்பு செய்து செய்தியாளர்களை சந்திக்கிற போது கூட செங்கோட்டையன் அங்கே இல்லை. அப்போது எடப்பாடி பழனிசாமி மீது மிகப்பெரிய அதிருப்தியில் செங்கோட்டையன் இருக்கிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. ஒரு பேசு பொருளாக, ஒரு விவாத பொருளாக அதிமுகவில் மீண்டும் அடுத்த ஒரு இன்னிங்ஸாக, ஒரு அடுத்த ஒரு கார்னர் பண்ணக்கூடிய ஒரு சூழலாக அதிமுகவில் மீண்டும் ஒரு சலசலப்பு வெடிக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இதை கட்டுக்குள் கொண்டு வரா கொண்டு வராமல் எடப்பாடி பழனிசாமி காலதாமதம் செய்வதோ செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமியை ஓரங்கட்டி விட்டு தலைமைக்கு வருவதற்காக செங்கோட்டையனுடைய முயற்சியாக இருக்குமா? அதற்கு பின்னாடி சசிகலா அவர்கள், டிடிவி அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், குறிப்பாக எஸ்பி வேலுமணி, அமித்ஷா உட்பட செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இருக்கிறதாக தகவல்கள் வருகிறது. அது பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தடுத்து அவர் தலையில் வரக்கூடிய ஒரு இடியாக இருக்கும். மிகப்பெரிய சூழலை, நெருக்கடியான சூழலை எடப்பாடி பழனிசாமி இனி வரும் நாட்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. செங்கோட்டையன் வந்து இப்போ இன்னைக்கு மாலை கூட இல்லை நாளைக்கு காலை கூட செங்கோட்டையன் அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் வந்து கேஷுவலாக வந்தேன், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எம்எல் எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்தது, அங்கே தவிர்க்க முடியாத சூழலை நான் அங்கே போக முடியலைங்க. கூட்டத்தொடர் நடக்கும்போது உள்ள கூட அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாம் இபிஎஸ் வரும்போது எழுந்து நின்று வணக்கம் வைத்தார்கள். அப்போ நான் சரி கவனிக்கலைங்க. வெளியே வந்து வெளிநடப்பு செய்த பிறகு கூட எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்தித்து பேசினார். அப்போ நான் வந்து அவசரமாக கொஞ்சம் வெளியில் வர வேண்டிய வேலை இருந்ததுங்க, கிளம்பணும்னு ஒரு சூழல் இருந்தது, அதனால் கிளம்பிட்டேங்க இப்படின்னு அவர் பதில் கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது இன்று மாலை கொடுக்கலாம் அல்லது நாளைக்கு கூட இப்படி பேசலாம். எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு தெளிவுபடுத்துவதற்கு கூட செங்கோட்டையன் முயற்சி பண்ணுவார். ஆனால் உள்ளுக்குள் பிரச்சனைகள் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியா செங்கோட்டையனா, அடுத்த தலைமை செங்கோட்டையனா எடப்பாடி பழனிசாமியா அப்படிங்கிற மிகப்பெரிய சலசலப்பு அதிமுகவில் அதிகமாக வெடிக்க ஆரம்பித்திருக்கிறது. ஒரு பெரிய இடியாக எடப்பாடி பழனிசாமிக்கு இது இருக்கும். அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் மத்தியில் ஒரு பக்கம் பெரிய குழப்பம், நிர்வாகிகள் மத்தியில் தலைமையை மாற்றணும், இது வந்து வேற, நம்ம வந்து செங்கோட்டையனை நம்ம வந்து முதன்மைப்படுத்தலாம், ஒரு மூத்த தலைவர் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு கூட நிர்வாகிகள் பல பேர் செங்கோட்டையன் ஆதரவாக இருக்கிறாங்க. அந்த ஆதரவாளர்கள் எல்லாமே எஸ் பி வேலுமணியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அவருக்கு அவர் பேச்சு கேட்கிற அளவில் இருக்கக்கூடிய நபர்களாகத்தான், நிர்வாகிகளாகத்தான் இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் எடப்பாடி பழனிசாமி எப்படி இதையெல்லாம் சமாளிக்கப் போகிறார். செங்கோட்டையன் வெர்சஸ் எடப்பாடி பழனிசாமி தொடரும் மோதல்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுகவில் அடுத்தடுத்து வெடிக்கும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.